அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஈரோட்டில் அதிமுக வாக்குகள் அனைத்தும் திமுகவிற்கு சென்று விட்டதா? ஈரோடு கொங்கு மண்டலத்தின் ஒரு பகுதி. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை. மேலும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மிகுந்த செல்வாக்கு மிக்க பகுதியாக இருந்து வருகிறது. அப்படி இருந்தும் கூட ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதியானது 2008ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. 2011ஆம் ஆண்டுதான் முதல் தேர்தல் அங்கு நடைபெற்றது. அந்த தேர்தலில் அதிமுக தேமுதிக என்ற இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்திருந்தது. தேமுதிகவிற்கு அந்த தொகுதி வழங்கப்பட்டிருந்தது. தேமுதிகவின் சார்பில் விபி சந்திரகுமார் என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக அங்கு தோல்வியை தழுவியிருந்தது. பின்பு 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி திமுகவின் கூட்டணியில் இருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. திமுக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழ் மகன் ஈவேரா போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்டிருந்த அதிமுக வேட்பாளர் தென்னரசு தோல்வியடைந்து இருந்தார். இவர் உடல் நலக்குறைவின் காரணமாக இறந்தவுடன் 2023ஆம் ஆண்டு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுதும் காங்கிரஸ் கட்சிக்குத்தான் இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. எனவே EVKS Elangovan போட்டியிட்டு வெற்றி பெற்று இருந்தார். 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தினார். அப்பொழுது அதிமுக டெபாசிட் பெறுவதற்கே 13 சுற்றுகள் தேவைப்பட்டது. தற்பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்து விட்டது. நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டிருந்தது. நாம் தமிழர் கட்சி அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிடுகிறது. அவர்கள் எந்த தேர்தலையும் புறக்கணிப்பதில்லை. இருப்பினும் கூட அவர்களால் டெபாசிட்டை பெற முடியவில்லை. 1,11,500 சொச்சம் வாக்குகளை பெற்றிருந்தார் சந்திரகுமார் அவர்கள். 90,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இது திமுகவிற்கு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டாலும் இது ஒரு இடைத்தேர்தல். இடைத்தேர்தல்களில் ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும் என்பது மற்றும் ஒரு கருத்து. இது ஒருபுறம் இருக்க, ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு 2.5 லட்சம் வாக்குகள் வரையறுக்கப்பட்டுள்ளது. அதில் 1,50,000 வாக்குகள் தான் பதிவாகி உள்ளது. பதிவாகிய வாக்குகளில் சுமார் 1,15,000 வாக்குகளை திமுக பெற்றுள்ளது. நாம் தமிழர் கட்சி, நோட்டா என பல கட்சிகள் பிரித்து பார்த்தாலும் கூட அதிமுகவிற்கு ஏற்கனவே இங்கு 44% வாக்குகள் இருந்ததாக கூறப்படுகிறது. அதாவது 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தமிழ் மகன் ஈவேராவுக்கும் தென்னரசுவிற்கும் இடையே இருந்த வாக்கு வித்தியாசம் மிக மிக குறைவு. சுமார் 50,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை அப்பொழுது அதிமுக பெற்றிருந்தது.
அதிமுகவிற்கு 50,000 வாக்குகள் இருந்தபோது தற்பொழுது அந்த 50,000 வாக்குகள் இந்த இடைத்தேர்தலில் எங்கே விழுந்தது என கேள்வி கேட்கின்றார்கள் அனைவரும். அப்படி பார்க்கும் பொழுது அந்த 50,000க்கு மேற்பட்ட வாக்குகள் அனைத்தும் திமுகவிற்குத்தான் சென்றுள்ளது. அப்படி பார்க்கும்பொழுது ஈரோடு கிழக்கு தொகுதியில் உள்ள அதிமுகவின் வாக்குகளை திமுக அறுவடை செய்துள்ளது. எதிர்க்கட்சி என்ற முறையில் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்காமல் எதிர்கொண்டிருக்க வேண்டும். அதுதான் ஜனநாயக கடமையும் கூட. ஆனால் அதிமுக தோல்வி அடைந்து விடுவோம் என்ற பயத்தின் காரணமாக களத்திற்கு வராமலேயே சென்று விட்டதாக விமர்சனத்தை முன்வைத்து வருகிறார்கள். நன்றி.